எல்லாருக்கும் வணக்கம். நானும் தான் திரும்பி வந்துட்டோம் உங்கள் பாட்காஸ்ட்க்கு, இல்லாட்டா உங்கள் லெசன்ஸுக்கு. இது நீ என்னன்னே தெரில, இன்னும் கன்ஃபியூஷனில் இருக்கேன் நான். என்ன நீங்கள் பண்ணுறோம்?
சார்? இன்றைக்கும் பாண்ட்ஸ் தான்.
ம்
அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இருபத்தஞ்சாவது லெசன் பண்ணுறோம் சார், சில்வர் ஜூப்ளி. சார் அந்த இருபத்தஞ்சு லெசனில் மக்கள் என்ன கற்றுக்கிட்டாங்கன்னா நிறைய பேர் நிறைய கற்றுக்கிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் இருந்துகிட்டே இருக்குது.
ம்
எனக்கு தெரிஞ்சு அந்த ஹண்ட்ரட் லெசனுக்கு தாண்டி போகணும்னு நினைக்கிறேன் நம்ம லெசன்ஸ். பட் அந்த ஹண்ட்ரட் லெசன்ஸில் பேசிக்கான விஷயம்லாம் நம்ம முடிச்சிடலாம்.
ம் ம் ம்
இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் லெசன்ஸில் நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கவர் பண்ணிட்டோம், stocks and share holder pattern, rights issue, இந்த மாதிரி பேசிக்கான டேர்ம்ஸ்லேருந்து எல்லாமே கவர் பண்ணிட்டோம் சார்.
ம்
இப்போ தான் பாண்ட்ஸில் வந்திருக்கோம்.
ம்
இதுக்கப்புறம் போக போக இந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்லாம் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்
போக போக நம்ம அதெல்லாம் வந்து பண்ணலாம் சார்.
ம்
இப்போது இன்னைக்கு கேள்வி வந்து நம்ம பாண்ட் மார்க்கெட் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எஸ்பிஐயோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை விட, அதான் நம்ம வந்து வட்டிக்கு நம்ம வச்சோம் அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் அதை விட ஏன் பாண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குன்னு கேட்டிருந்தீங்க.
ம் ம்
அந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரில, நான் போய் சேர்த்தல, நீங்களே அந்த பதிலாக சொல்லிட்டீங்க.
ம் ம்
இப்போ மக்களுக்கு இன்னொரு டவுட் வந்து சார், நான் ஏன் பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வைக்கிறேன் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டாங்க. இது என்ன அப்படின்னா இப்போ ஆர்பிஐ தான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ கொடுக்கணும் என்ன ஏதுன்றதை டிசைட் பண்ணுறாங்க.
ம்
அது வந்து பேங்க்ஸ் வந்து வாங்குறாங்க. இது வந்து கார்பரேட் பாண்ட்ஸ்க்கும் அப்ளிகபிள் ஆகுது.
ம்
இவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுனாங்க அப்படின்னா இங்கே பாண்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா குறையும், இவங்களோட பாண்ட் ரேட் வந்து அதிகமாக இருக்கும்போது இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ரிலேஷன் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அது நான் பார்க்கும்போது அப்படி தான் தெரிஞ்சிச்சு. அது எப்படி சார் அது அந்த மாதிரி என்ன இருக்கா?
சரி, நம்ம மெனாப்ளி விளையாடுறியா?
ஆனால் பிள்ளை அந்த பிஸ்னஸ் ஆ ம் ஆ
ம் ட்ரேடு நான் பிஸ்னஸ்ஸு ட்ரேடு மெனாப்ளி போர்டில் போட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டு அது ஹோட்டல் கட்டி வீடு கட்டி எல்லாருக்கிட்டையும் வாடகை, யார் கடைசியில் பணத்தெல்லாம் அதில் பேங்கர் இருக்கான்ல, அதுதான் ஆர்பிஐ வேலை.
ம் ம் ஆமாம் சார்.
அந்த மெனாப்ளி பேங்கர் என்ன பண்ணுறான்னா, உங்க எல்லா பிளேயர் கையிலையும் இவ்வளோ பணம் இருக்குன்னு அவன் தான் டிசைட் பண்ணுவான்.
ம் ம்
சரி, நீ பாஸ் கோ போனேன்னா ஒரு ரவுண்ட் ஃபுல்லாக சுற்றினா உனக்கு இரநூறுபா கொடுக்குது, அதுமாரி தான் ஆர்பிஐ வேலை.
ம் ஆமாம் ஆமாம். ம் ம்
சரியா? நாட்டில் இவ்வளோ ரூபா நோட்டு இருக்குது, சரியா?
ம்
அது ஏன் கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா, நிறையா ரூபா நோட்டு நாட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா நிறைய பணம் வந்து பொருளை தே தேடின்னு போவோம்.
ம் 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 ம்
ஒரே பொருளை நிறைய பணம் தேடின்னு போவோம்.
ம்
அப்போது அந்த பொருள் விலை ஏறும்.
ஏறிடும். ம் ம்
அதே ரிவர்ஸ் ஆச்சு, பணம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது கையில் வர்றதுக்குன்னா, பொருளுக்கு வந்து பணம் போடுறது கஷ்டமாக இருக்குன்னா பொருளோட விலை கம்மியாகும்.
ம் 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 கம்மியாயிடும். ம் ம் ம்
சரியா? அதான் உன்னோட பணம் வீக்கம். அது கண்ட்ரோல் பண்ணதுக்கு ஒரே வழி வந்து கை மக்கள்கிட்ட இவ்வளோ கையில் பணம் இருக்குன்னு, அதுதான் ஆர்பிஐ கண்ட்ரோல் பண்ணும்.
ம் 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 ஓகே.
சரியா? அது ரெண்டு விதத்தில் கண்ட்ரோல் பண்ணும்.
ம்
ஒன்று வந்து REPO ரேட்டு, இன்னொன்று வந்து REVERSE REPO rate, அது டைரெக்டாக கண்ட்ரோல் பண்ணும்.
ம் ம். ஓகே. ஆ.
ரெண்டாவது வந்து பேங்க்கெல்லாம் அது ஆர்பிஐடியில் இருக்குது, சரியா?
ஆ. Okay okay sir.
R B I reverse repo அது டைரெக்டாக கண்ட்ரோல் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் எல்லா பேங்க்கும் ஆர்பிஐ சொல்றது தான் பண்ணணும்.
ம்.
குதினா குதிக்கணும், படுனா படுக்கணும்.
பிரைவேட் பேங்க்குமா சார்?
எல்லா பேங்க்கும்.
குட்டி குட்டி பேங்க்ஸ்.
கார்பரேஷன் பேங்க் மாத்திரம் அரைகுறையாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் உன்னோட I D F C bank, South Indian bank, Karnataka bank, S B I bank, எல்லா பேங்க்கும் கவர்மெண்ட் பேங்க்லேருந்து எல்லா பேங்க்கும் ஆர்பிஐடியில் இருக்குது.
ம். ம். இந்த எஸ்பிஐல sir? ம். ம்.
ஆர்பிஐ சொல்லும், பேங்க் என்ன பிஸ்னஸ், நீ டெபாசிட் பண்ணுற, ஒன் டெபாசிட் எடுத்து அவன் வெளில லெண்டு பண்ணுறான், அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் வாங்குறான், அந்த இன்ட்ரெஸ்ட்லேருந்து அவன் வந்து பாதி வச்சுட்டு உனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக தரான்.
ம். ஆமாம் சார். ஆ, வட்டி கொடுக்குறான். ம். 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 அதான் பிஸ்னஸ்.
அதான் பிஸ்னஸ்ஸு.
ஆ.
கரெக்ட். நிறைய வாட்டி ஹிஸ்ட்ரியில் என்ன இருக்குன்னா, நிறைய பேங்க்கு வந்து தான் பணம் வந்திருக்கு, எல்லா பணமும் எடுத்து அவன் லெண்ட் பண்ணிட்டான், சரியா?
ம். ம்.
திடீர்னு மக்களுக்கு பேங்க் மேலே கொஸ்டின் வந்துடுது, என் பணம் உன்கிட்ட இருக்கா இல்லையான்னு.
ம். ம்.
நான் ரன் இந்த ரன் ஃபார் the பேங்க்ம்பாங்க.
ம்.
எல்லாரும் வந்து மக்கள்லாம் வந்து திடீர்னு எல்லா பணத்தையும் எனக்கு வாபஸ் பண்ணுப்பாங்க.
ம்.
அப்போ ஆர்பிஐ கிட்ட பணம் இருக்குது, எல்லாம் எல்லாம் வெளில கொடுத்துருக்கான்ல, ஸோ பேங்க்கே திவால் ஆகிடும்.
ம்.
ஸோ அது ப்ரிவெண்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு கண்டிஷன் க்ரியேட் பண்ணாங்க.
ஓகே ஓகே. ம்.
ஒன்று வந்து SLR, சரியா?
ம். ம்.
அது வந்து இவ்வளோ மொத்தமாக இருக்க பணத்தில் டெபாசிட்டில் இவ்வளோ வந்து நீ வந்து லிக்விடாக வச்சுக்கணும், கேட்டால் டக்குன்னு எடுத்து கொடுக்கணும், உன் பர்ஸ்லேயே இருக்கப்பயும் இருக்கணும், சரியா?
ம். ம். லிக்விடேட்டா? ஓகே.
உன் வேலெட்டில் உன் சம்பளத்தை வந்து நீ பேங்க்ல கொஞ்சம் வச்சுருப்ப, கொஞ்சம் பர்ஸில் வச்சுருக்கல, ஆனால் திடீர்னு ரோட்ல இருந்து டேய் இவ்வளோ பணம் இருக்குது, எல்லா பணம் விளையாடுனா நீ அட்லீஸ்ட் ஒரு எயிட்டீன் பர்சன்ட் ஆர்பிஐ சொல்லுவாங்க, எயிட்டீன் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் உப்பயும் உன் கையிலே இருக்கணும், சரியா?
ஆ ஆ. ஆமாம், பர்ஸில் வச்சிருப்பேன். ஆ. ம். ம். ம்.
ஆனால் அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பணம் வந்து நீ கேஷாக வச்சுக்கலாம், கவர்மெண்ட் பாண்டாக வச்சுக்கலாம், அப்புறம் நீ கவர்மெண்ட்டுக்கு கடனாக கொடுக்கலாம், இல்லைன்னா தங்கமாக வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
ஸோ நான் வந்து உன்னை பிடிக்கும் போது டேய் எங்கடா நான் டுவெண்ட்டி பர்சன்ட் சார் இங்கே பாருங்க நான் செயின் பண்ணுறேன்ல, அது ஒரு அஞ்சு பர்சன்ட்டு, ஆமாம் இது, அப்புறம் இந்த பாண்டு எங்கள் அண்ணன் கடனாக கொடுத்துருக்கேன், ஏதோ கடன் ரிசீட் பாருங்க, எங்கள் அண்ணன் கடன் கொடுத்தது, அது ஒரு நாலு பர்சன்ட், பேலன்ஸ் வந்து கேஷ் வச்சுருக்கேன்.
ம். ம். இந்தாங்க வச்சுங்க. ஆ. ம். ம். ம்.
சரி, இன்னொன்று CRR இருக்குது, அது வந்து கேஷ்.
ம். ம். Cash reserve ratio. ம்.
ஆமாம், அது நீ கேஷாகவே வச்சுருக்கணும்.
அது கம்பல்சரி கேஷாக மட்டும்தான் இருக்கணும்.
ஆர்பிஐ சொல்லணும், கம் அது கம்பல்சரியாக கேஷாகவே இருக்கணும், சரியா?
ம். ம்.
ஸோ வந்து SLR வந்து பதினெட்டுங்களாம், அப்புறம் நாலு பர்சன்ட் கேஷாக இருக்கலாம், ஆர்பிஐ தான் எல்லாம் டிசைட் பண்ணும்.
ம். ம். ம்.
ஸோ அதை சொல்லும்போது நாலு பர்சன்ட் கேஷ்னா நான் கணக்கு பார்த்து சொல்லுவேன், சரி தங்கம் வச்சுருக்கேன், பாண்ட் வச்சுருக்கேன், ஆனால் கேஷ் கம்மியாக இருக்கே அப்படின்னு நான் சொல்லலாம்.
ம். ம். ம்.
CRR நீ மீட் பண்ணல.
ம்.
ஏன்னா சிஆர்ஆரும் எஸ்எல்ஆருக்கு என்ன மெயின் டிஃப்ரென்ஸ்னா, CRR வந்து கேஷ்.
கேஷ். ம்.
ஸோ இதை வச்சு என்ன பண்ணும், பேங்க் வந்து பிஸ்னஸ் பண்ணும்ல.
ம்.
ஸோ நீ பேங்க்கோட கழுத்தை பிடிச்சிட்டேன்னா, நீ SLR ரேட்டையும் CRR ரேட்டையும் மேலே ஏற்றிட்டேன்னா பேங்க் அவ்வளோவா கடன் கொடுக்க முடியாது.
ம். ம். ஆமாம், அவன்கிட்ட பணம் கம்மியாயிடுதுல்ல.
இல்லை, எல்லாத்தையும் லிக்விடாக வச்சுக்கணும்.
ஆ, லிக்விடாக வச்சுக்கணும்.
நீ கொடுக்குற டெபாசிட்டை வந்து அவனால் பிஸ்னஸ் அவ்வளோவா செய்ய முடியாது, அவன் பிஸ்னஸ் பண்ண லிமிட் வந்து கம்மியாயிடும்.
ம். ம்.
அதை நீ கம்மி பண்ணும்போது மார்க்கெட்டில் வந்து பணம் மக்கள்கிட்ட போய் சேர்றது, லோன்ஸ் கொடுக்குறது கம்மி பண்ணிவிடுவாங்க, கிரெடிட் கார்டு கொடுக்குறது கம்மி பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
கம்மியாகும்போது என்ன ஆகும், மார்க்கெட்டில் இருக்க பணம் கம்மியாகும்.
ம்.
அப்படின்னா இன்ஃப்ளேஷனை நீ கீழே தள்ளுற, கீழே இருக்கிற
இறக்குற. ஓ, இதுக்கு இன்ஃப்ளேஷனும் வந்து இதை வச்சு கண்ட்ரோல் பண்ண முடியும்.
கம்மி முடியும், சரியா?
ம்.
ஏன்னா பேங்க்லேருந்துலாம் இப்போ பணம் பேங்க் கொடுக்காது. ஏன்னா ஆர்பிஐ சொல்லியிருக்கு நீ ஐம்பது பர்சன்ட் நீ வந்து SLR, ஏன்னா முக்கால்வாசி பணமே பேங்க்கிட்டே உட்காந்துருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ என்ன ஆகும், பேங்க் உடனே இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் உனக்கு கம்மி பண்ணிவிடுவான். ஏன்னா அவனால் வியாபாரம் பண்ண முடியலல்ல.
ஓகே ஓகே. ஆ, ஆமாம் ஆமாம் சார். ம்.
அவனால் வியாபாரம் பண்ண முடியாது, அவன் எப்படி உனக்கு லாபம் கொடுப்பான்?
ம்.
ஸோ லாபம் வராமல் இருக்கிறதுனால அவனும் உனக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணிடுவான்.
ம்.
புரியுதா?
புரியுது புரியுது சார்.
உனக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருந்ததுன்னா உனக்கும் கையில் பணம் வர்றது கம்மியாயிடும்.
ம்.
உனக்கு கையில் பணம் கம்மியாக இருக்கா நீ செலவு பண்ணதும் கம்மி பண்ணுவ.
ம்.
சரியா? இப்படி தான் SLR வச்சும் CRR வச்சும் இன்ஃப்ளேஷனை கம்மி பண்ணலாம்.
ம். Okay okay.
டைரெக்டாக எப்படி கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னா இந்த REPO ரேட்டும் reverse repo rate.
ம். ம்.
REPO rate என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்பிஐ என்ன சொல்றதுன்னா, நீ வந்து ஆர்பிஐ கிட்டேருந்து கடன் வாங்கினா இவ்வளோ பணம் இன்ட்ரெஸ்ட் நீ சார்ஜ் பண்ணணும்.
ம். ம். நம்பலாம் சார்.
ஆர்பிஐ சார்ஜ் பண்ணுவான். சரியா? நீ யார் பேங்க்ல வாங்குவானு.
ஆ யார் அவங்க கிட்ட கடன் வாங்குவா? ஓ, இந்த கம் கமர்ஷியல் பேங்க்ஸ், பிரைவேட் பேங்க்ஸ்லாம்.
சரியா? ஆமாம், எல்லா பேங்க்கும்.
ஆ. ம்.
ஏன்னா இவ்வளோதான் அவன் டெபாசிட் கிடைக்குது.
ம். ம்.
ஆனால் அவனுக்கு இன்னும் பணம் வேணும் பிஸ்னஸ் பண்ணதுக்கு. அப்போ யார் எங்கே போவான்?
ம்.
பேங்க்கு.
அவனோட சென்ட்ரலுக்கு தான் போவாங்க.
ஆர்பிஐ கிட்டே போய் கடன் வாங்கிக்கலாம்.
ஆர்பிஐ தான். ஆ ஆ.
சரியா? ஆர்பிஐ வந்து இவ்வளோ நான் சார்ஜ் பண்ணுவேன் வா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு.
ம். ம்.
சரியா? ஸோ அதான் REPO ரேட்டு.
ம்.
REVERSE REPO ரேட்னா ஆர்பிஐ உனக்கு கொடுக்குது, நீ உனக்கு ஜாஸ்தி பணம் இருக்குது, நீ போய் ஆர்பிஐ கிட்ட கொடுத்தேன்னா அவனுக்கு இவ்வளோ உனக்கு வட்டி தருவான்.
ம். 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 எனக்கு ஆர்பிஐ வட்டி தருவாங்க. அதாவது நான் பேங்க்கா இருந்து சொல்றேன்.
ஏன்னா ஆர்பிஐ தானே சேஃபஸ்ட்டு.
ம்.
ஆர்பிஐ வந்து மெனாப்பலி பேங்கர் மாரி தானே, அவன் தானே பணம் நோட்டே அவனே தான் அடிக்கிறான்.
ம். ஆமா.
சரியா? ஸோ நீ அவன்கிட்ட போய் பணத்தை கொடுத்தேன்னா அதானே சேஃபஸ்ட்டு.
ஆமா சார்.
ஸோ அவனே ஜாஸ்தி REPO ரேட் ஆக்கினான்னா நிறைய பேங்க் வந்து கடன் கொடுக்காம பாண்ட் வாங்காம நேராக போய் ஆர்பிஐ கிட்டே கொடுத்துடும்.
ம். ம். ம்.
ஏன்னா சேஃப், Return guarantee.
சேஃப். ஆ. ம்.
அதேமாரி REPO ரேட் ஏற்றினான்னா அப்புறம் பணம் வந்து மார்க்கெட்டில் கம்மியாகும்.
ம். ம். ம்.
ஏன்னா எல்லாரும் வந்து ஆர்பிஐ கிட்டே போவாங்க.
Okay okay okay.
புரியுதா?
ம்.
ஸோ இது ரெண்டுத்தையும் வச்சு தான் அவங்க வந்து மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
ம்.
இந்த லிக்விடிட்டி கண்ட்ரோல் பண்ணதுனால பேங்க்கு தான் one of the biggest buyers of bonds.
ம். Okay okay. இருக்கிற பேங்க்ஸ் தான் பாண்ட்ஸ் வாங்குறாங்க.
நீ என்ன நினைக்க, ஏன்னா நம்ம ரீட்டைல் நான் சொன்னேனே போன வீடியோவில், நம்ம ரீட்டைல் பிளேயர்ஸ் இந்த மார்க்கெட், bond market are very small.
ஆ. ம். ம். less. ம்.
அதனால தான் லிக்விடிட்டி கிடையாது.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது யார் நிறைய பேர் பாண்ட் வாங்குவாங்க?
நம்ம வாங்குறதில்ல, ஆனா பேங்க்ஸ் வாங்குறாங்க. ம்.
சரியா?
ம்.
ஸோ ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் கம்மியாக இருந்ததுன்னா that means majority of the players இந்த பாண்ட் மார்க்கெட் வந்து கரெக்ட்.
ம். பேங்க்ஸ். Okay sir. ம்.
பேங்க் தான் வந்து கார்பரேட் பாண்ட்ஸ்லாம் வாங்குறாங்க.
ம். ம்.
சரியா?
நான் இன்னொன்று படித்தேன். இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஐடிஎஃப்சி பேங்க் இருக்குன்னா அவங்களோட பாண்ட்ஸை வந்து எஸ்பிஐயோ இவங்க வந்து வச்சிருப்பாங்க. எஸ்பிஐ வந்து ஹெச்டிஎஃப்சியில் வச்சிருக்காங்க, ஹெச்டிஎஃப்சி வந்து ஐசிஐசியோட இதுல வச்சிருக்காங்க பாண்ட் மார்க்கெட்ல.
நீ என்ன கொஞ்சம் முதுகு சாரி, நான் அவன் முதுகு கொஞ்சம் சொல்லிக்கிறேன் தேவைப்படும் போது. இதான் டூ தௌசண்ட் ஆமாம் டூ தௌசண்ட் எயிட்டில் இதான் பிரச்சனையாச்சு.
அதுக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க பாண்ட்ல வச்சுக்கலாமே சார். ஆ.
ஏன்னா எல்லா பேங்க்கும் ஒரு ஒரு பாண்ட் எப்படி க கலக்கி வச்சிருக்காங்க சாக்கடை மாதிரி.
ம்.
ஒரு பேங்க் திடீர்னு காணாமல் போச்சு.
ம்.
உடனே எல்லா பேங்க்குக்கும் பயம் வந்துருச்சு.
ஓகே ஓகே.
உலகம் பூரா உலகம் பூரா எல்லா பேங்க்கும் என்ன பயம் வந்துருச்சு, டேய் அவன் காணாமல் போனான்னா எதுக்கு காணாம போனா என்னன்னு தெரியல, அப்படின்னா நீ இருக்கியா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்?
ம். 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 <laughs> ஆ.
உடனே எல்லா பேங்க்கும் நிறுத்திட்டாங்க பிஸ்னஸை.
Okay okay. ஆ.
ஒரு ஒரு பேங்க்குள்ளேயும் பணம் டிரான்சாக்ஷன் நின்றுடுது.
ம்.
அப்படியே வேர்ல்டு எக்கானமி சீஸ் ஆயிடுச்சு.
ம்.
சரியா?
ம்.
ஒரு பேங்க்குக்கும் இன்னொன்று பேங்க்குக்கும் நம்பிக்கை இல்லாட்டா எப்படி பிஸ்னஸ் பண்ணி பண்ணுவ நீ?
ம். ஆமாம் சார். எப்படி?
நீ செக்கு கொடுத்தா நீ ஆனர் பண்ணுவ நம்பிக்கை இருக்கணும்ல.
ம். ம்.
அந்த நம்பிக்கை காணாம போயிடுச்சு திடீர்னு ஓவர் நைட்.
ம்.
ஏன்னா ஒரு பேங்க் காணாம போனது.
ம். ஓகே. ம்.
அப்போ தான் வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து உள்ள சொல்லிட்டு don't worry, நாங்கள் இருக்கோம், ஃபைனல் பேக்கர்ஸ் நாங்கள், வேர்ல்டுக்கு வேர்ல்டு எக்கானமிக்கு எங்கேயாவது யாருக்காவது பணம் வேணும்னா நாங்கள் வந்து தரோம்.
ம். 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 வேணும்னா ம்.
ம்.
அப்படின்னு சொல்ல தான் நம்ம அந்த two thousand eight financial crisis இந்த வெளில வந்தோம்.
Okay okay. ம்.
ஏன்னா ஒரு ஒரு பேங்க்கும் சூடாக தாண்டி நீ தான் நினச்சியா நம்ம ரீட்டைல் தான் ட்ரேடர்ஸ் தான் பயங்கரமாக சூடாகிறாங்களே, ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் பிகஸ்ட் பிளேயர்ஸ்லாம் பேங்கர்ஸ் தான்.
ம். ஆமா, அவங்க தான்.
ஏன்னா பேங்கர்ஸ் வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு ப்ராஃபிட் காமிக்கணும்.
ம். ம். ஆமா.
ஸோ எங்கேயாவது போட்டு விளையாடி ஆகணுமே, எங்கேயாவது மாங்காத்த ஆடி ஆகணும்ல.
இன்வெஸ்டர்ஸ்க்கு ப்ராஃபிட். ஓகே சார். ஆனால் அவங்க பாண்ட் மார்க்கெட்ல ஆடுறாங்க.
எல்லா மார்க்கெட்லையும் ஆடுறோம்.
ஓகே.
சரி, அதுக்கு தனியாக ஒரு டிவிஷனே வச்சுன்னு இருக்காங்க. சரியா?
ம்.
அது இன்னொன்று வீடியோ தனியாக பேசலாம் அதை பற்றி.
ஆனால் இது எல்லாமே டெபாசிட்ஸ்ல தானே எடுக்கிறாங்க.
டெபாசிட்லேயும் எடுக்கிறா, கடன் வாங்கி எடுக்கிறாங்க, எல்லாமோ பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அதான் நான் சொல்கிறேன், அது தனியாக இன்னொன்று வீடியோ நம்ம பேசலாம்.
Okay sir.
Banking முன்னாடி எப்படி இருந்தது, பேங்கிங் ஆரம்பிக்கும் போது இப்போ பேங்கிங்னா எப்படி இருக்குது, நம்ம ஒரு பெரிய ஹெச்எஸ்பிசி பேங்க் அது மாதிரி ஒரு பெரிய பேங்க் எடுத்தோம்னா அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க, இங்கெல்லாம் கூதல் பண்ணுறாங்கன்னு இன்னொன்று வீடியோஸ் தனியாக தனியாக பேசலாம்.
ம். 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 ம்.
இந்த வீடியோ அது பேசினேன்னா லெசன்ஸ் தாண்டிட்டு எங்கேயோ போயிடுவோம், அப்புறம் நம்ம மக்கள் நம்மளை திட்டுவாங்க.
ம். ம்.
ஸோ REPO ரேட் இது.
சரி சார். ம்.
ஸோ REVERSE REPO ரேட்னு சொல்லிட்டேன், SLR சொல்லிட்டேன், CRR சொல்லிட்டேன்.
ம். ம்.
இது பேசிக்காக வந்து கையில் இவ்வளோ பணம் எல்லாருக்கிட்டையும் மார்க்கெட் இந்தியாவில் இருக்கவங்க கிட்டலாம் கையில் இவ்வளோ பணம் இருக்குன்னு அவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
இவ்வளோ பணம் இருக்கோ அவ்வளோ பணம் வச்சு தான் நீங்கள் வாங்க முடியும், விற்க முடியும்.
ம். இப்போ இந்த twenty five base point தானே கட் பண்ணாங்க, இதுலயே இந்த இம்பாக்ட்லாம் வந்து தெரியும்.
எஸ்.
ம்.
ஆனால் இன்ஃப்ளேஷன் வந்து இனி விலை இல்லை, இது கால் எக்ஸ்பெக்டேஷன்.
ம். ம்.
அதான் அப்பயும் பார்ப்பாங்க. நீ இதுமாரி ஏற்றிட்டேன்னா நாளைக்கு மழை பெய்யுமா பெய்யாதான்னு தெரியாதனால நம்ம மா மேப்லாம் பார்க்குறோம்ல, இங்கேருந்து மேகம் நம்ம பே ஆஃப் பெங்காலேருந்து வருது, புயல் வருது மாரி இருக்கு, அதுமாரி தான் இன்ஃப்ளேஷனை பார்ப்பாங்க.
ம். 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 புயல் வரப்போகுது. ம். ம்.
ஸோ இந்தமாரி இருக்க நிலைமையில இப்படி பணத்தை கம்மி பண்ணாங்கன்னா ஆறு மாதத்துலேருந்து இப்போ என்ன ஆகும், இன்ஃப்ளே பணம் ஏறும் இறங்கும், அதை வச்சுட்டு நம்ம மார்க்கெட் உடனே ரியாக்ட் ஆகும்.
ம். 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 அதுக்கு பின்னாடி நடக்க போகிறது முன்னாடி ரியாக்ட்.
ஆ
இது வந்து எக்ஸாம்பிளாக இப்போ நீங்கள் சைக்கிள்னு சொன்னீங்களே, இப்போ ஒரு மாசத்துல மழை வரப்போகுது அப்படின்னா, இல்லை நாளைக்கு மழை வரப்போகுது அப்படின்னா முன்னாடி போய் கொடையெல்லாம் வாங்கி வச்சுக்குவாங்க, வீட்டுக்கு சமைக்கிற பொருள் வாங்கி வச்சுக்குவாங்க. நம்ம சென்னையில நான் பார்த்தேன்.
ஏன் உன்னோட உன்னோட ஸ்விக்கிலே ஆகிடுமே. இப்போ மேட்ச் நேற்று மேட்ச் நடக்க போகிறதுன்னு பார்த்தோன்னா ரெண்டு நாள் முன்னாடி வந்து நம்ம டீம் ஜெர்சி ஃபுல்லாக கிடச்சிது.
ஆமா. ம். ம்.
தௌசண்ட் ருபீஸ்க்கு நீ டீம் ஜெர்சி வந்து ஸ்விக்கியில் வாங்கியிருக்கலாம்.
ஆமாம்,
திடீர்னு நேற்று ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேட்ச் அமைக்கும் போது எல்லா இடத்துலையும் சோர்ட் அவுட் ஆகிடுது.
ஷர்ட் அவுட் ஆயிடுச்சு. ரெண்டாவது இது சர்ஜஸ் சர்ச்சார்ஜ் எல்லாம் போடுறாங்க சார், அது வேறு டிமாண்டை பொறுத்து மாறிக்குது.
கரெக்ட்.
ம்.
ஸோ இதே வந்து இந்தியா ரெண்டு மூணு மேட்ச் ஜெயிக்கணும்னா அது ஆயிரம் ரூபாய் டிஷர்ட் வந்து திடீர்னு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகும்.
ம்.
ரெண்டு மூணு மேட்ச்லாம் தோத்துட்டு இந்தியா டோர்னமெண்ட்டே வெளில போகிறது மாதிரி இருந்தாலும் உடனே ஐம்பது ரூபாய்க்கு டிஷர்ட் விற்பான்.
ம். ஓ.
சரியா?
ம்.
அதேதான் இன்ஃப்ளேஷன்.
ம்.
ஸோ இதில் வந்து இப்போ பணம் இவ்வளோ ஜாஸ்தி கையில் இருக்கோ கம்மியாக இருக்கோ மக்கள்கிட்ட பேங்க் கிட்ட, உன்னோட கார்ப்பரேட் பாண்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ஏறும் இறங்கும்.
ம். ம்.
இப்போ நிறைய பேர்கிட்ட நிறைய பணம் இருக்குது, அவனா அவனை அவ்வளோ வட்டி தர மாட்டான்.
ம்.
ஏன்னா நிறைய பேர் பாண்ட் வாங்குறதுக்கு இருக்காங்க.
ம்.
இப்போது நிறைய பேர்கிட்ட பணம் இல்லை, ஆனால் அவனுக்கு பணம் தேவைன்னா அவன் பாண்டை இன்னும் அட்ராக்டிவ் ஆக்கியானோ உடனே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றிக்கான் போவான்.
ம். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்னா அந்த கூப்பன் ரேட்டா இல்லை ம்.
ஈல்டு சரியா?
ஆ ஆ.
ஒரு நூறு ரூபாய்க்கு நான் பத்து ரூபாய் தரேன், நூறு ரூபாய் நான் வந்து இருபது ரூபாய் தரேன்.
ம். ம்.
ஸோ இவ்வளோ அவன் உனக்கு வட்டி தரானோ, நீ அவ்வளோ பணம் நீ அவனுக்கு கொடுக்கறதுக்காக ரெடியாக இருப்ப.
ம். ம்.
சரியா? ஆனால் நிறைய மக்கள் கிட்ட பணம் இருக்குது, நிறைய பேர் பாண்டு வாங்குறதுக்கு இருக்காங்கன்னா அப்படின்னா அவன் கம்மி பண்ணுவான்.
ம்.
ஏன்னா அவன் ஈஸியாக பாண்டை விற்பான்.
ம். ம்.
ஸோ பாண்டு விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு direct influence இருக்கு.
ம்.
புரியுதா?
புரியுது புரியுது சார். அதை தான் கேள்வி.
ஸோ பேங்க்கு கிட்ட பணம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அவன் நிறைய பாண்டு வாங்குவான்.
ம்.
பேங்க் வந்து சோக் பண்ணிட்டான்னா அவன் பாண்ட் வாங்குறது கம்மி பண்ணுவான்.
ம். ம்.
ஸோ கார்பரேட்டும் வந்து அந்த சின்ன பணம் தான் இருக்குது, எல்லா கார்பரேட்டும் அந்த சண்டை போடுவாங்கல்ல.
ம்.
ஸோ எல்லாரும் கார்பரேட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்காக பாண்ட் ரேட்டை ஏற்றுவாங்க. நம்ம மக்களுக்கு என்ன ஆகும்னா, நம்ம ஒரு பாண்ட் ஒரு நூறுரூபாய்க்கு பத்து ரூபாய் தரேன்னு ஒரு பாண்டு வாங்கிட்டேன் நீ, ஆமாம், பத்து பர்சன்ட் நீ ஜாலியாக இருக்க, சந்தோஷமா இருக்க.
ம். நூறு ரூபாய்க்கு பத்து ரூபா. ஆ.
நாளைக்கு வந்து அதே கம்பெனி வந்து ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுறதுனால அதே புது பாண்டு போட்டிருக்கான், நூறு ரூபாய்க்கு நான் வந்து பன்னெண்டு ரூபாய் தரேன்னு.
ம். ம்.
உனக்கு உடனே
இப்போ நான் நூறு ரூபா பாண்டு விட்டு அங்கே போனேன்.
அதான் அதுமாரி நம்ம மக்கள் பார்க்க அதுதான் பாண்ட் ட்ரேடிங்.
ஓ.
ஸோ நான் என்ன யோசிப்பேன், டேய் என்கிட்ட இந்த பத்து ரூபா தான் இங்கே கிடைக்குது எனக்கு, அந்த பாண்டில் பன்னெண்டு ரூபாய் கிடைக்குது, சரி இந்த பாண்டு இவனாவது ஒரு ஆள் கிட்ட தள்ளி விட்டுட்டு ஆமாம் அந்த பாண்டை வாங்கிக்கிறேன்.
ம். ம். செகண்டரி மாதிரி. ஆ.
இவனால் இந்த பாண்டை வாங்கிறதுக்கு நீ போகும்போது சார் இது பத்து ரூபாய் தான் ஆகுது, அப்போ நீ என்ன சொல்ல, சரி நீ சரி நான் ஒரு கம்மி பண்ணிக்கிறேன்ப்பா, ஒரு நூறுரூபா கம்மி பண்ணி உனக்கு வித்துடுறேன்.
<laughs> ஆ. ஆ. புரியுது புரியுது சார்.
ஸோ நான் ரூபா நூறுரூபா கம்மி பண்ணேன்னா வர இன்ட்ரெஸ்ட்டும் அட்ஜஸ்ட் ஆகும்.
ம். ம்.
புரியுதா?
ம்.
இன்னைக்கு பத்து பர்சன்ட் தான் இன்ட்ரெஸ்ட் வருது, ஆனால் நான் டிஸ்கவுண்ட்டில் வாங்கியிருக்கேன் அந்த பாண்டை.
ம். Okay okay.
நான் டிஸ்கவுண்ட்டில் வாங்கினா ஸோ அந்த விலை டிஸ்கவுண்ட் ஆகிறதுனால இந்த பாண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டே ஜாஸ்தி ஆகிடும்.
ம். ம்.
கால்குலேஷன் மேத் கால்குலேஷன் போட்டு பார்த்தோன்னா இந்த பத்து பர்சன்ட் ஆக்சுவலாக வந்து ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ஆகிடும், ஈக்குவல் ஆகிடும்.
ம். ஓகே ஓகே ஓகே. ம். ம்.
சரி பரவாயில்ல நான் டிஸ்கவுண்ட் பண்ணி வாங்கிக்கிறேன்.
அவனுக்கு இது சேஃபர் மாதிரி, நமக்கு இது நல்லது மாதிரி.
கரெக்ட். இவன் டிஸ்கவுண்ட் வாங்கிட்டான், சரியா?
ம். ம்.
இந்த பாண்ட் சீக்கிரம் மெச்சூர் ஆகும், அது புது பாண்டு மெச்சூர் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
ம். ம். ஆமாம் சார். ம்.
சரியா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதில் நான் அதே இன்ட்ரெஸ்ட் ரேட் வருது எனக்கு, சரியா?
ம்.
சீக்கிரம் பணம் திருப்பி என் கையில் வந்துடும், இதே வாங்கிக்கிறேன்.
ம். ம்.
புரியுதா?
புரியுது புரியுது சார்.
எனக்கு தான் அது வாங்கிப்பேன். எனக்கு வந்து அர்ஜென்ட்டாக பணம் வேணும், ஸோ இதை வாங்கிட்டான்.
ம். ம். ம்.
உடனே அந்த பாண்டை வாங்கலான்னு பார்ப்போம்.
ம்.
அதுமாரிலாம் பண்ணதெல்லாம் பாண்ட் ட்ரேடிங்.
ம்.
நானாக நம்ம மக்கள்கிட்ட அதை பண்ணாதேங்கிறேன்.
ம்.
நீ ஒரு நல்ல பாண்டு வாங்கிட்ட, உனக்கு பத்து பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வருது, சந்தோஷமா இருக்கு, மெச்சூரிட்டி வரைக்கும் வச்சுட்டு, சரியா?
ம். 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 ம்.
வாங்கி வைக்க பார்க்காத.
ம்.
ஏன்னா இந்தியா பண்ணலாம், யூஎஸ்ல இருந்தால் பண்ணலாம்.
ம். ம்.
இங்கே ஏன் இப்படி பண்ண முடியாதுன்னா ஸ்டாக் மாரி ட்ரேட் பண்ண முடியாதா?
ம்.
மார்க்கெட் ரொம்ப லிக்விடிட்டி கிடையாது.
ம்.
நீ இப்போ போய் மார்க்கெட்டில் நீ விற்கணும்னு பார்த்தோன்னா அசிங்கமாக டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க.
ம்.
நீ பழைய வண்டியை எடுத்து போய் விற்க பார்த்தா தான்.
ம்.
இப்போ நம்ம அருண் போய் அவர் ஸ்விஃப்ட் வச்சுருக்காரு, சரியா?
ம்.
புது ஸ்விஃப்ட் என்ன விலைடா? எட்டு லட்ச ரூபா. இப்போ நீ செகண்ட்ஸில் போய் பார்த்தனா ஒன்னே மாரி ஸ்விஃப்ட் என்ன விலையில கிடைக்கும்? ஒன்னை விற்க சொல்லலை, ஒன் மாரியே ஒரு ஸ்விஃப்ட்.
ம். <laughs> அப்படியே சாக்காவறாரு.
ஆ கரெக்ட்.
ம்.
ஸோ வண்டிக்கு நான் இப்போ வந்து ஒரு அஞ்சரை லட்சம் ரூபாய் தரேன்னா அன்றைக்கி ஐயோன்னு மாதிரி தெரியும்.
ம்.
எட்டு லட்சம் வண்டி இன்னும் நான் கட்டின்னு இருக்கேன், சரியா? இன்ட்ரெஸ்ட்லாம் நான் கணக்கு போட்டு பார்த்தேன்னா நைன், ஆமாம் ஆமாம் அஞ்சு லட்சம் தான் இருக்கும்ல.
ம். நான் பத்து லட்ச ரூபா கட்டியிருக்கேன், அதுக்கு அஞ்சு லட்ச ரூபா. ம்.
அதே நினச்சி பாருங்க. நீ ஒரு பாண்டில் போய் நீ ஒரு டென் லேக் பாண்ட் வாங்கியிருக்க, இப்போ ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பயங்கரமாக ஏற்றிட்டான், சரியா?
ம். ம். ம்.
பாண்டு பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் ஏறுது.
ம்.
நீ உன்னோட பழைய பாண்டு ஒன்று வச்சுருக்க, என் மார்க்கெட்டில் போய் சரி என்னோட டென் லேக் பாண்டை நான் விற்க பார்த்தேன்னா, இல்லை நான் ஒரு ஃபைவ் லேக்ஸ் தான் தருவேன்னா உனக்கு உடனே வலிக்கும், பயங்கரமாக வலிக்கும்.
ம். ம். வலிக்கும்.
அதனால தான் சொல்கிறேன், பாண்டு வாங்குறதுனால பணம் போட்டிங்கன்னா இப்போதைக்கு தேவைப்படாது, ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் தேவைப்படாது.
ம். ம். ம்.
ஏன்னா அதுக்குள்ளே பாண்டு மெச்சூர் ஆகி உங்ககிட்ட பணம் திரும்பி வந்துடும்.
அந்த மெச்சூரிட்டி பொறுத்து வாங்கலாம்ல. ஃபைவ் இயர்ஸ்னா ஃபைவ் இயர்ஸ்க்கு தேவைப்படனா அந்த மெச்சூரிட்டி, டென் இயர்ஸ்னா டென் இயர்ஸ்.
கரெக்ட், சரியா?
ம்.
அதனால தான் அப்படி சொல்கிறேன் நான், எங்கள் அண்ணன் தான் சொல்கிறது.
ம். ம்.
ஸோ நீ வாங்கினா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பார்த்து வாங்கு, வந்துகிட்டே இருக்கும், சரியா?
ம். ம். ம்.
அது வந்த பிறகு உனக்கு திருப்பி நீ இவ்வளோ பணம் போட்டு அது திரும்பி உன் கைக்கு வரும்.
ம். ம்.
அப்போ நீ புது பாண்டு வாங்க, இன்னும் நீ என்னென்னா செய்.
ம்.
ஆனால் அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணணும்.
ம்.
இந்தமாரி நான் பாண்டை விற்றேன் விற்கு விற்கிறேன்னு நீ வாங்கினேன்னா நடுவில் மாட்டின்னு தக்காளி மாரி மாட்டிப்ப நீ.
ம். அது ஒரு ஸ்டே ஒரு கீ ஸ்ட்ராட்டஜி மாரி நாங்கள் பார்த்தோம்னா, இது பத்து, இது பன்னெண்டு, இங்கே போட்டு இங்கே நீங்கள் ஆ.
மாமா நீ பார்க்கலாம் ஸ்டாக்ல, ஆனால் நீ ஈஸியாக விற்றுடலாம். இப்போ நீ ஒரு ஐ ஐடிசி ஸ்டாக் வாங்குற, ஈஸியாக வாங்கி வைக்க முடியும்.
ம். ம். ம்.
இதே நிறைய மைக்ரோ கேப் கம்பெனிஸ் இருக்குது, நீ வாங்கிட்ட வாங்கிறதுக்காக இருக்க மாட்டோம்.
ம். ஆமாம் சார், அதுவும் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
நான் நிறைய ஸ்டாக் சொல்லலாம், சரியா? நீ உன்னோட ட்ரேடிங் ஆப்லேயே போய் அந்த ஸ்டாக் பேரை போட்டேன்னா பை ஒரு ஆள் ஒரு அமௌண்ட் போட்டிருக்கும் நூறுரூபா, செல் அப்படின்னு போட்டு இரநூறுபா போட்டிருக்கும்.
ம். ஆகாது. ஆ.
ரெண்டு மேட்சே ஆகாது, பக்கத்தில் கூட இருக்காது, சரியா? ஒரு இரநூறுபா முந்நூறுரூபா டிஃப்ரென்ஸ் இருக்கும், ட்ரேட் ஆகாமல் அப்படியே உட்காந்துருக்கும்,
ம். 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 புரியுது புரியுது சார்.
புரியுதா?
ம்.
நீ ஒரேடியாக நிறைய பணம் கொடுத்து வேணால் வாங்கலாம், இல்லாட்டா நீ டிஸ்கவுண்ட் பண்ணி வைக்கலாம்.
ம். ம்.
அது மாரி நின்றுட்டு இருக்கும், அது மாரி மாட்டி பண்ணி.
ஓகே. ம். சரி சார். அப்போ ஓவராலாக பாண்ட் மார்க்கெட்டு இதுக்கு சம்மந்தம் இருக்குது. ஆனால் இது வந்து ரொம்ப புரிஞ்சுக்க உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய விஷயம் சொல்லிட்டார் சார். CRR, SLR, அப்புறம் நம்ம என்ன பார்த்தோம், cash reserve. So first R B I, ஆர்பிஐயோட இந்த Monetary Policy சொன்னீங்க.
கரெக்ட். நீ என்ன மெயினாக புரிஞ்சுக்கணும் அதுலன்னா, ஆர்பிஐயோட மெயின் வேலை என்னன்னா நம்ம நாட்டில் வந்து இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு.
அதுக்கப்புறம் ம். ம். ம்.
என்னது கண்ட்ரோல் பண்ணது?
இன்ஃப்ளேஷன்.
கரெக்ட்.
ம்.
இன்ஃப்ளேஷனா தமிழ் என்னது?
பணவீக்கம்.
கரெக்ட்.
ம்.
அதுதான் கண்ட்ரோல் பண்ணும், சரியா?
ம். ம்.
ஸோ அது கண்ட்ரோல் பண்ணதுக்கு நாலு விதமாக அதனால கண்ட்ரோல் பண்ணுது.
ம்.
ரெண்டு விதம் டைரெக்டாக, ரெண்டு விதம் பேங்க் மூலமாக.
ம். ம்.
ஸோ இதுதான் கண்ட்ரோல் பண்ணுது.
ஓகே.
ரெண்டு விதம் repo rate, reverse repo rate.
ம்.
பேங்க் மூலமாக SLR, CRR, சரியா?
CRR. ம்.
பேசிக்காக அவங்க நோ மணி எப்படி போகிறது கண்ட்ரிக்குள்ளன்னு அதை பிடிச்சி வச்சுக்கிறான்
ம். இந்த நாலு போதும். இது எல்லா கண்ட்ரியுமே இப்படி தானே முக்கால்வாசி.
முக்கால்வாசியில், சரியா?
ம். சரி சார். அப்போ வேர்ல்டு மார்க்கெட்டே இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்கலாம்.
கரெக்ட், சரியா?
ஓகே, முடிச்சிடலாம் சார்.
ம்
ஏன்னா இந்த லெசன் போதும். கரெக்டாக இதுலேயே வந்து இவங்களுக்கு குழம்பிடும். ஏன்னா நம்ம சிஆர்ஆர்லேருந்து எஸ்எல்ஆர்லேருந்து எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது நீங்கள் இன்னொரு வாட்டி பாருங்க, புரியல அப்படின்னா. ஏன்னா ஒரே வாட்டியில் புரிஞ்சது கஷ்டம் சார் இது.
பொறுமையாக பாருங்கள் திருப்பி, இல்லாட்டா போய் தானே அந்த Instagram இல் பிடிச்சி உயிரை வாங்குங்க, சரிங்களா?
ம்.
இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. இந்த லெசன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ம்
புரியாட்டா திருப்பி நான் சொன்ன மாதிரி தனாவுக்கு Instagramல போய் கேள்வி கேளுங்க, இல்லை என்ன Instagramல பாருங்கள்.
ம்
நான் வந்து இங்கிலீஷில் தான் பதில் சொல்லுவேன், அவர் வந்து தமிழில் பதில் சொல்லுவார். ஸோ இந்த பக்கம் உங்களுக்கு வேணுமோ பதில் அந்த பக்கம் நீங்கள் கேட்கலாம்.
ம்
தனாவுக்கும் இந்த சப்ஜெக்ட் நல்லா புரியும், அதனால் நீங்கள் தைரியமாக அவரையும் கேட்கலாம். வினோத் தான் சொல்லணும், இல்லை எங்கள் அண்ணன் தான் சொல்லணும்னு கிடையாது. அவருக்கும் இது பேசிக் இது நாங்கள் அவருக்கு சொல்லிக் கொடுத்துருக்கோம், அதனால் அவருக்கு நல்லா புரியும் அது. சரிங்களா? இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
பாய்.
பாய்.